வார விடுமுறையை முன்னிட்டு புதுச்சேரி திருநள்ளாறு சனீஸ்வரன் ஆலயத்தில் நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சித்தார்த் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். சித்தார்த், சொல்லுங்க, தற்போது திருநள்ளாறு சனீஸ்வரன் ஆலயத்தில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தந்திருக்கும் நிலையில் அங்கு என்ன மாதிரியான சிறப்பான வழிபாடுகள்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, பக்தர்கள் என்ன சொல்றாங்க?
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருநள்ளாறில் உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ப்பணேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் சனி சன்னதி கொண்டு விட்டிருக்கும் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அனுகிரக மூர்த்தியாக இத்தலத்தில் செய்வதால் இவ்வாலயத்திற்கு ஏராளமான பக்தர்கள் அவ்வப்போது வந்து தரிசனம் செல்வது வழக்கம். சனிக்கிழமை முன்னிட்டு இன்று அதிகாலை முதலே புதுச்சேரி, சென்னை, கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள், அது மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களும் பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் சனி பகவானை தரிசனம் செய்ய வருகை புரிந்துள்ளனர். முன்னதாக திருநள்ளாறின் புனித தீர்த்தமான நல்ல தீர்த்த குளத்தில் புனித நீராடி பின்னர் சனி பகவானை வழிபட்டு செல்கின்றனர். மேலும் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து 2 மணி நேரத்துக்கு மேலாகவே இவர்கள் வரிசையில் காத்திருந்து சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து வருகின்றனர். தொடர்ந்து எள் தீபம் ஏற்றி வழிபட்டும் செல்கின்றனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு குவிவதால் 100க்கும் மேற்பட்ட போலீசார் தற்போது பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சித்தார்த்.